வணக்கம் வீவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 38 காண்போமா? மைத்ரேய மகரிஷி விதுரருக்கு கூறப்பட்டதாக சொல்லிக் கொண்டு வரும் அனைத்து விஷயங்களையும் ஸ்ரீ சுகர் பரீட்சித்து மகாராஜாவிற்கு கூறிக்கொண்டு வருகிறார். எனது அன்பிற்குரிய விதுரனே, ஸ்வயம்புவ மனுவின் மற்றொரு மகளாகிய பிரசூதியை பிரம்மதேவனுடைய மகனாகிய தட்சன் மணந்து கொண்டான். இந்த தம்பதியருக்கு 16 பெண் குழந்தைகள் பிறந்தன. அழகிய விழிகளை உடைய இந்த 16 பெண் குழந்தைகளில் 13 குழந்தைகளை தர்மராஜனுக்கு திருமணம் செய்து வைத்தார். சிருஷ்டி காலத்தில் பிரம்மதேவன் தனது மார்பில் இருந்து தர்மதேவனை சிருஷ்டித்தார். தர்மங்களையும் நியாயங்களையும் காப்பாற்றும் பொறுப்பு தர்மதேவனுக்கு தரப்பட்டது. இந்த தர்மதேவனுக்கே தட்ச பிரஜாபதி தனது 13 மகளை திருமணம் செய்து வைத்தார். மீதமிருந்த மூவரில் ஒருத்தியை, அதாவது சுவாகா அக்னி தேவனுக்கும் சதியை சிவபெருமானுக்கும் திருமணம் முடித்து வைத்தார். மற்றொருத்தி சுவதா தேவலோகத்திற்கு தானமாக வழங்கப்பட்டாள். பித்ரு தேவதைகளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டாள். இப்பொழுது தர்மராஜனுக்கு கொடுக்கப்பட்ட 13 புதல்வியருக்கும் புதல்வர்கள் பிறந்தனர். ஸ்ரத்தை சுபனையும், மைத்ரி பிரசாதனையும், தயை அபயனையும், சாந்தி சுகனையும், துஷ்டி முதனையும், புஷ்டி சுயமனையும், கிரியா யோகனையும், உன்னதி தர்பனையும், புத்தி அர்த்தனையும், மேதை ஸ்மிருதியையும், திதிட்சை சேமனையும், ஹரி பிரஷ்யனையும், மூர்த்தி முழுமுதற் கடவுளான நரநாராயணர்களையும் பெற்றெடுத்தார்கள். நரநாராயணர்கள் தோற்றம். தவத்தின் மகிமையை உலகுக்கு எடுத்துக்காட்ட மகாவிஷ்ணு எடுத்த இரட்டை அவதாரமே நரநாராயணர்கள். மகாவிஷ்ணுவின் பல்வேறு திருநாமங்களில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 245வது நாமம் நாராயண என்பதாகும். நாராயண என்றால் எல்லா ஜீவன்களும் உறையுமிடம் என்று பொருள். ஸ்ரீமன் நாராயணனிடமிருந்துதான் பஞ்சபூதங்களும் அனைத்து ஜீவராசிகளும் தோன்றியுள்ளன. நரநாராயணர் என்பவர்கள் பகவான் விஷ்ணு எடுத்த இரட்டை அவதாரம். நர என்பது மனித தன்மையையும் நாராயணா என்பது தெய்வத்தன்மையையும் விளக்குகின்றது. நர நாராயணன் என்பது மனிதனும் தெய்வமும் இணைந்த சக்தியை குறிப்பிடுகின்றது. நரநாராயணர்கள் தோன்றியதைக் கண்டு இவ்வுலகம் முழுவதும் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தது. அனைவரின் உள்ளங்களிலும் அமைதி நிலவியது. மனிதர்கள் மட்டுமல்லாது அனைத்து திக்குகளிலும் உள்ள காற்றும் நதிகளும் மலைகளும் கூட மகிழ்ச்சியில் காணப்பட்டது. தேவர்கள் மங்களவாத்தியங்களை முழங்கினர், மலர் மாறி பொழிந்தனர். நரநாராயணர் தோன்றியமையால் முனிவர்கள் மகிழ்ச்சியுடன் வேத மந்திரங்களை முழங்கினர். தேவலோகத்து கந்தர்வர்களும் கின்னரர்களும் பாடி மகிழ தேவலோக மங்கையர்கள் ஆடி மகிழ்ந்தனர். மும்மூர்த்திகளில் ஒருவரான பிரம்மதேவன் தனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்தார்.
தேவர்களும் தர்மரின் இல்லத்தில் இப்பொழுது நரநாராயண முனிவர்களாக அவதரித்துள்ளனர். அவருக்கு தங்களுடைய வந்தனங்களை செலுத்த வேண்டும் என வந்தனத்தை தெரிவித்தனர். மைத்ரேயர் கூறினார், விதுரனே, தேவர்கள் இவ்வாறு நரநாராயணராக பிறப்பெடுத்த முழுமுதற் கடவுளை வணங்கினர். பகவானும் தமது கருணைமிக்க பார்வையால் அவர்களை பார்த்து கொண்டு கந்தமாதனம் என்னும் மலையினை நோக்கி புறப்பட்டனர். பத்ரிகாசிரமத்திற்கு அருகிலுள்ள கந்தமாதனம் என்னும் மலையிலே நரநாராயணர் இருவரும் சிறந்த முறையில் தவம் செய்தனர். சிறந்த தவம் என்பது என்ன என்பதனை எடுத்துக்காட்டவே நரநாராயணர்கள் அவதரித்தனர். நரநாராயணர்கள் செய்யும் தவமானது தேவர்கள் தலைவனான இந்திரனுக்கு பயத்தை ஏற்படுத்தியது. தன்னுடைய பதவிக்கு ஆபத்து என நினைத்து இந்திரன் பயந்தான். அதனால் தேவேந்திரன் காமதேவனையும் ரதி, மேனகா மற்றும் ரம்பையையும் மற்றும் பலதரப்பட்ட அப்சரஸ்களையும் நரநாராயணர்களின் தவத்தை கலைக்க அனுப்பினார். காமதேவனுடன் கூடிய அந்த அப்சரஸ்கள் நரநாராயணர் முன்பு ஆட்டமாடி பாட்டுக்கள் பாடி தவத்தை கலைக்க முயற்சித்தனர். ஆனால் எதுவும் நடைபெறவில்லை. மாறாக நாராயணன் ஒரு பூவை எடுத்து தன் தொடையினில் தட்ட அங்கு மிக அழகு வாய்ந்த அப்சரஸ் தோன்றினாள். இத்தகைய அழகுமிக்க அந்த அப்சரஸை கண்டு காமதேவனும் மற்றும் உடன் வந்த அப்சரஸ்களும் பயந்தனர். பின் தங்களது தவற்றை நினைத்து வெட்கப்பட்டனர். ஊரு என்னும் வார்த்தை தொடையை குறிக்கும். பகவானுடைய தொடையிலிருந்து தோன்றியதால் அவள் ஊர்வசி என்று அழைக்கப்பட்டாள். நாராயணன் ஊர்வசியை தேவேந்திரனுக்கு கொடுத்தார். தேவேந்திரனும் ஊர்வசியை இந்திரலோகத்து நடனமங்கையாக்கினார். அவர்கள் அனைவரும் அங்கிருந்து தேவலோகம் புறப்பட்டனர். நரநாராயணர்கள் மீண்டும் தவம் செய்யத் தொடங்கினர். நரநாராயணர்கள் சிவனுடன் மோதல். இந்த நிகழ்ச்சி மகாபாரத கதையின்படி பெருமாளின் திரிசூலம் தட்சனின் யாகத்தில் வீணாக்கப்பட்ட பிறகு அந்த திரிசூலம் பத்ரிகாசிரமத்தை நோக்கிச் சென்றது. அங்கு தவத்தில் இருந்த நாராயணனை தாக்கியது. அவர்களுடைய தவ வலிமையால் அந்த திரிசூலம் மீண்டும் சிவபெருமானை நோக்கி தீயை கக்கிக் கொண்டு வந்தது. அது சிவபெருமானை தாக்க சிவபெருமானின் தலைமுடி கற்றை திரிசூலத்தின் வெப்பத்தால் கருகியது. அவருடைய ஜடாமுடி காய்ந்த வைக்கோல் போல் ஆனது. சிவபெருமானுக்கு முஞ்சகேசன் என்று திருநாமம் ஏற்பட்டது. முஞ்ச என்றால் காய்ந்த புல் எனப்படும். தேவர்கள் கூடி சிவபெருமானை சமாதானமாக இருக்க வேண்ட உடனே அவரும் நரநாராயணர்களின் மகிமையை உலகத்திற்கு எடுத்து கூறவே நான் இப்படி செய்தேன் என்றார். நரநாராயணர்களுடைய தவம் என்னை சாந்தப்படுத்தியது. எனவே பத்ரிகாசிரமம் அருகிலேயே நானும் இருந்து மக்களுக்கு அருள் பாலிப்பேன் என்றார். அந்த இடம் கேதார்நாத் என்று அழைக்கப்படுகிறது. பத்ரிகாசிரமத்திலிருந்து எனது திரிசூலம் விழுந்த இடத்தில் வெந்நீர் ஊற்றுகள் தோன்றி காலம் காலமாக இங்கு வரும் பக்தர்களின் நோய் தீர்க்கும் தீர்த்தமாக செயல்படும் என்றார். தேவர்களும் மனிதர்களும் வழிபடும் விஷ்ணு சிவஸ்தலமாக பத்ரிநாத் கேதார்நாத் விளங்கும் என்றும் கூறினார்.
சகஸ்ர கலசன் நாராயணியத்தில் தரப்பட்டுள்ளது. ஒரு முறை 1000 கவசங்களால் சூழப்பட்ட சகஸ்ர கவச்சன் என்ற அசுரன் அனைவரையும் துன்பப்படுத்தினான். சகஸ்ர கவசனுடைய உடலில் இருக்கும் கவசங்களை உடைக்கும் பொழுதுதான் அவனுக்கு மரணம் ஏற்படும். அவனுடைய ஒரு கவசத்தினை உடைக்க 1000 ஆண்டுகள் தவம் இருக்க வேண்டும். அதன்படி நரன் சகஸ்ர கவசனுடன் போரிடும் பொழுது நாராயணன் தவம் புரிந்தார். அதன் பிறகு நாராயணன் சண்டையிடும் பொழுது நரன் தவம் இருந்தார். ஒருவர் தவம் செய்யும் பொழுது ஒருவர் சண்டையிட்டு ஒரு கவசத்தை உடைப்பர். இப்படி மாறி மாறி சண்டையிட்டு தவம் புரிந்து 1000 கவசங்களையும் உடைத்து அவனை வதம் செய்தனர். ஒரு கவசம் மிஞ்சி நின்றதாகவும் அவன் சூரிய பகவானை தஞ்சமடைய அவனே அடுத்த பிறவியில் கர்ணனாகவும் பிறந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இதற்கான சரியான ஆதாரங்கள் நாராயணியம் மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படவில்லை. இந்த நர நாராயணர்களே துவாபர யுகத்தில், அதாவது கிருஷ்ண அவதாரத்தில் நரன் அர்ஜுனனாகவும் நாராயணன் கண்ணனாகவும் பிறக்கின்றனர். ஸ்ரீ பகவானுவாச்ச பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பக்தரை காத்தும் கொடியவரை அழித்தும் தர்மத்தை நிலைநிறுத்தவும் யுகந்தோறும் நான் தோன்றுகின்றேன் என்று பகவான் கூறுகிறார். பகவான் எடுத்த 22 அவதாரங்களில் நரநாராயணர்களும் ஒரு அவதாரமாகும். தட்சனின் மீதமுள்ள 3 மகள்களை பற்றி ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 39 காண்போமா? நன்றி, வணக்கம்.